பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் குறித்து பிரபல பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து இந்த ஆலோசனையில் விவாதிக்கப்பட்டது. புதுதில்லியில் உள்ள நித்தி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நித்தி ஆயோக் முதன்மை செயல் அதிகாரி பி we are Subramaniam மற்றும் மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டம் இந்த மாதம் ஆறாம் தேதி தொடங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இ சம்மன், இ சக்ஷ்யா போன்ற செயலிகளை அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பயன்படுத்த முன்வர வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலாக்கம் குறித்து தேசிய குற்றப்பதிவு பணியக அதிகாரிகளுடன் அவர் ஆய்வு நடத்தினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய அமித் ஷா, அனைத்து குற்றவியல் வழக்குகளிலும் வழக்கு பதிவு முதல் முடித்து வைப்பு வரையிலான நடவடிக்கைகள் குறித்த தகவல்கள் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் புகார்தாரர்களுக்கு உடனுக்குடன் சென்றடைய வேண்டியது அவசியம் என்றார். இ சமன், இ சாக்ஷ்யா, நியாய ஸ்ருதி, இ சைன் போன்ற செயலிகளை அனைத்து மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் பயன்படுத்த முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் உயிரிழந்த அடையாளம் தெரியாத உடல்களை அடையாளம் காண பயோமெட்ரிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் எனவும் அமித் ஷா வலியுறுத்தினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் வரும் ஜனவரி மாதம் நடைபெறவுள்ளது. ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இந்த கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்பது பேரை கொண்ட இந்த குழுவில் மக்களவையை சேர்ந்த இருபத்தி ஏழு உறுப்பினர்களும் மாநிலங்களவையை சேர்ந்த பனிரண்டு உறுப்பினர்களும் இடம்பெற்றுள்ளனர். இதில் பாஜக தலைவர்கள் பி பி சௌத்ரி, அனுராக் சிங் தாக்கூர், பர்ஷோத்தம் ரூபாலா ஆகியோரும் காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரியங்கா காந்தி, மணீஷ் திவாரி உள்ளிட்டோரும் இடம்பெற்றுள்ளனர். அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இக்குழு தமது அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜார்க்கண்ட் மாநில அரசு கவனம் செலுத்தாததால் அந்த மாநிலத்தில் ஜல்ஜீவன் திட்டம் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள பாலமு மாவட்டத்தில் முன்னேற விரும்பும் மாவட்டம் என்ற திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் திட்டங்களின் செயல்பாடு குறித்து ஆய்வு செய்வதற்காக அங்கு மூன்று நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போது பேசிய இணையமைச்சர் எல் முருகன், மத்திய அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்த ஜார்க்கண்ட் மாநில அரசு கவனம் செலுத்தவில்லை என விமர்சித்தார். பிரதமரின் கனவு திட்டமான ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வீட்டிற்கும் குழாய் மூலம் சுத்தமான குடிநீர் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சிறப்பாக செயல்பட மேலும் ஒன்றரை கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி, இலக்கியம் மற்றும் பண்பாடு சார்ந்த ஆராய்ச்சிக்காக தமிழ் இருக்கை அமைக்க இதுவரை சுமார் மூன்று கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் வழங்கியுள்ள நிலையில் மேலும் ஒன்றரை கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹூஸ்டன் தமிழாய்வு இருக்கை சிறப்பாக செயல்பட முதலமைச்சர் வாழ்த்துரை வழங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வாழ்த்து செய்தியில், தமிழ் பண்பாட்டின் குன்றாத வளமையை உலகெங்கும் பறைசாற்றுவதிலும் வருங்கால தலைமுறையினரை ஊக்குவிப்பதிலும் ஹூஸ்டன் தமிழாய்வுகளுக்கான இருக்கை சிறப்பான பங்காற்றும் என தாம் உறுதியாக நம்புவதாக கூறியுள்ளார். கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்காகவே ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு ஆல்பாஸ் முறையை மத்திய அரசு ரத்து செய்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த விளக்கத்தை அளித்தார். ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளில் தேர்ச்சியடையாத மாணவர்களுக்கு மறுவாய்ப்பு வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். கல்வி பொதுப்பட்டியலில் இருப்பதால் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதும் மாநில அரசின் விருப்பம் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார். வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு அளித்தால் திமுகவிற்கு பாமக நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்க கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலன்கேட் பகுதியில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் திமுக அரசு தூங்குவது போல் நடிப்பதாக பேசினார். மேலும் இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் மாபெரும் போராட்டம் நடைபெறும் எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.